Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பிரதமர் மோடி ஜூன் 20 தமிழகம் வருகை. வந்தே பாரத் ரயில் தொடங்கி வைக்கிறார். சென்னை ICF இதுவரை 30க்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்களை தயாரித்துள்ளது. 26 வந்தே பாரத் ரயில்கள் நாட்டில் பல்வேறு நகரங்களுக்கு இடையே இயக்கப்படுகின்றன. தெற்கு ரயில்வேயில் Chennai to Kovai, Chennai to Mysuru, Chennai to Vijayawada, Thiruvananthapuram to Kasaragod, Egmore to Nellai இடையே வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகிறது. எழும்பூர் டு நாகர்கோவில் இடையே வாராந்திர வந்தே பாரத் ரயில் இயங்குகிறது. இந்நிலையில் சென்னை எழும்பூர் டு நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலை தினசரி ரயிலாக இயக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்தனர். இதைத் தொடர்ந்து எழும்பூர் டு நாகர்கோவில் இடையே தினசரி வந்தே பாரத் ரயில் இயக்க ரயில்வே வாரியம் அனுமதி அளித்துள்ளது. இந்த ரயில் சேவையை தொடங்கி வைக்க பிரதமர் மோடி 20ஆம் தேதி சென்னை வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடக்கிறது. எழும்பூர் ரயில் நிலையத்தில் விழா முன்னேற்பாடுகள் குறித்து தெற்கு ரயில்வே அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக மோடி தமிழகம் வருவதால் பாஜகவினர் உற்சாகமடைந்துள்ளனர். இனியும் பொறுக்க முடியாது, பொங்கி எழுந்த அதிகாரிகள். காவிரி நதிநீர் ஒழுங்காற்றுக் குழுவின் 97வது ஆலோசனைக் கூட்டம் தலைவர் வினித் குப்தா தலைமையில் டெல்லியில் நடந்தது. கூட்டம் தொடங்கியதுமே கர்நாடக அரசு சார்பில் வந்திருந்த அதிகாரிகள் வழக்கம் போல தண்ணீர் பற்றாக்குறையை சொல்லி தங்களால் தண்ணீர் திறந்துவிட இயலாது என கூறினர். அப்போது தமிழக காவிரி தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட அதிகாரிகள் பேசியதாவது: மேட்டூர், பவானிசாகர், அமராவதி அணைகளில் போதிய நீர் இருப்பு இல்லை. ஜூன் 1 முதல் 11 வரை பிலிகுண்டுலுவில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி 3.30 TMC நீர் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் 1.31 TMC மட்டுமே கிடைத்துள்ளது. மீதம் 2.05 TMC நீர் தர வேண்டியுள்ளது. மேட்டூர் அணையில் 14 TMC தண்ணீர் மட்டுமே உள்ளது. இதில் வினாடிக்கு 1800 கன அடி குடிநீர் தேவைக்காகவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காகவும் வெளியேற்றப்படுகிறது. இப்போது தென்மேற்கு பருவமழை காலம் துவங்கியுள்ளது. இந்த ஆண்டு பருவமழை இயல்பாக இருக்கும் என வானிலை மையம் கணித்துள்ளது. ஜூன் மாதம் 9.19 TMC நீரை கர்நாடகா வழங்க வேண்டும். காவிரி படுகையில் இயல்பை விட மழை அதிகமாக பெய்துள்ளது. கர்நாடகாவின் 4 அணைகளின் நீர் இருப்பு இம்மாதம் 13ஆம் தேதி வரை கிடைத்த நீரின் அளவை கருத்தில் கொள்ள வேண்டும். தமிழகத்திற்கு ஜூன் மாதம் வழங்க வேண்டிய நீர் பிலிகுண்டுலுவில் தாமதமின்றி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தமிழக பிரதிநிதிகள் வலியுறுத்தினர்.
சர்ச்சையை கிளப்பிய தலைவர், கடிவாளம் போட்ட தலைமை. சென்னையில் தமிழக காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டம் சமீபத்தில் நடந்தது. அதில் பேசிய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழகத்தில் இன்னும் எத்தனை காலம்தான் பிறரை சார்ந்திருக்கப் போகிறோம் என கேள்வி எழுப்பியிருந்தார். அவர் திமுக கூட்டணியை மறைமுகமாக விமர்சித்த விவகாரம் சர்ச்சையை கிளப்பியது. திமுக மூத்த எம்பி ஒருவர் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியாவை தொடர்பு கொண்டு விஷயத்தை சொன்னார். கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் சிலர் பேசுகின்றனர். அவர்களின் பேச்சு சோசியல் மீடியாக்களில் விவாதமாகி அதிருப்தி அடைய வைக்கிறது. கூட்டணி விவகாரம் பற்றி பேச வேண்டாம் என அவர்களிடம் வலியுறுத்துமாறு கேட்டுக் கொண்டார். தமிழக காங்கிரஸ் பொதுக்குழுவில் நடந்த விவரங்களை மேலிட பொறுப்பாளர் அஜய் குமாரிடமும் டெல்லி மேலிடம் கேட்டுள்ளது. கூட்டணி குறித்து பேசிய போதே தடுத்திருக்கலாம் அல்லது கண்டித்திருக்கலாம் என அவரிடம் மேலிடம் கடிந்து கொண்டதாக தெரிகிறது. இந்நிலையில் கூட்டணி குறித்து காங்கிரஸ் தலைமையே முடிவு செய்யும், தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் யாரும் பேசக்கூடாது என ராகுல் எச்சரித்துள்ளார். இதுகுறித்து காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி கூறியதாவது: தனித்து போட்டியிடுவது தொடர்பாக மாநில தலைமையால் முடிவு செய்ய முடியாது. அந்த வரலாறும் கிடையாது. எந்த முடிவாக இருந்தாலும் காங்கிரஸ் மேலிடம்தான் முடிவு செய்யும். தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் யாருக்கும் கூட்டணி பற்றி பேசுவதற்கு அதிகாரம் இல்லை என்றும் அவர் சொன்னார்.
10 மணி நேர போராட்டத்திற்கு பின் பிடிப்பட்ட சிறுத்தை. திருப்பத்தூர் நகராட்சிக்குட்பட்ட சாமநகர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்து வாட்ச்மேன் கோபாலை தாக்கியது. அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பள்ளி வளாகத்தில் அங்கும் இங்கும் பாய்ந்து திரிந்த சிறுத்தை அங்குள்ள கார் ஷெட்டில் தஞ்சமடைந்தது. அப்போது ஷெட்டில் இருந்த 5 பேர் சிறுத்தையிடமிருந்து தப்பிக்க அங்கு பழுதாகி நிறுத்தப்பட்டிருந்த காருக்குள் ஏறி கதவை சாத்திக் கொண்டனர். காரில் இருந்தபடி செல்போன் மூலம் சிறுத்தையின் அசைவுகளை வீடியோ மூலம் வனத்துறைக்கு அனுப்பி விளக்கினர். 5 மணி நேரத்திற்கு பின் ஷெட்டின் பின்புறம் வழியாக ஏணி மூலம் 5 பேரும் மீட்கப்பட்டனர். சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கும் முயற்சியில் அதிகாரிகள் இறங்கினர்.
உட்காருதா பாரு. இருப்பா இருப்பா இருப்பா. சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.
இல்ல இல்ல, அடிக்கல.
மைக் வருது, மைக் வந்துருச்சு சார். பாரு, ஊசி பாருங்க, ஊசி பாருங்க, உடம்புல ரெட் கலர் ஊசி இருக்குது பாருங்க, ரெட் கலர்.
இருக்கு இருக்கு இருக்கு. அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க.
அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க. Fire. Okay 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 sir. சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.
இல்ல, அமைதியா அமைதியா இருங்க.
அங்க பாரு, அங்க பாரு.
அதனால முடியல முடியல.
அதனால முடியல. பாருங்க பாருங்க. அவ்வளவுதான். அது முடியல. சூப்பருங்க சூப்பருங்க, அவ்வளவுதான்ப்பா.
டாக்டர் சுதாகர் தலைமையிலான மருத்துவர் குழு சிறுத்தைக்கு மயக்க ஊசி செலுத்தியது. 10 மணி நேரம் போராட்டத்திற்கு பின் மக்களை பீதியடைய செய்த சிறுத்தை பத்திரமாக மீட்கப்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் நிம்மதியடைந்தனர். மீன்பிடி தடைக்காலம் முடிந்தது. மீனவர்கள் உற்சாகம்.
மீன்களின் இனப்பெருக்க காலத்தை முன்னிட்டு தமிழகத்தில் ஏப்ரல் 15 முதல் ஜூன் 14 வரை 61 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்பட்டது. இந்த காலத்தில் விசைப்படகு மற்றும் இழுவை படகுகள் கடலில் மீன்பிடிக்கச் செல்ல தடை விதிக்கப்படுகிறது. சென்னை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உட்பட கடலோர மாவட்டங்களில் விசைப்படகுகள் கடலுக்கு செல்லாமல் கரையில் நிறுத்தப்பட்டன. இந்த காலங்களில் மீனவர்கள் தங்களது படகுகளை பழுது பார்ப்பது, மீன்பிடி சாதனைகளை சீரமைப்பது போன்ற பணியில் ஈடுபட்டனர். இந்த ஆண்டிற்கான தடைக்காலம் நள்ளிரவுடன் முடிந்தது. இதையடுத்து இன்று அதிகாலை தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்திலிருந்து 200க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கடலுக்கு சென்றன. 61 நாட்களுக்கு பின்பு கடலுக்கு செல்வதால் மீனவர்கள் உற்சாகமடைந்தனர். விசைப்படகுகள் கடலுக்கு செல்வதை மக்கள் ஆர்வமுடன் பார்த்தனர். பத்திரப்பதிவு நாளில் பட்டா பெயர் மாற்றலாம். தானியங்கி முறையில் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யக்கூடிய வசதி வருவாய்த்துறை இணையதளத்தில் செய்யப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக சார் பதிவாளர் அலுவலகங்களில் இதற்கான பணி நடந்து வருகிறது. சொத்து உரிமையாளர்கள் அளிக்கும் அடையாளச் சான்றுகள், மொபைல் போன் எண்கள் சரியாக இருக்க வேண்டும். இன்று முதல் இத்திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த பதிவுத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. உட்பிரிவுக்கான தேவை இல்லாத சொத்துக்களை வாங்குபவருக்கு தானியங்கி முறையில் பட்டா மாறுதலை விரைவாக மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பத்திரப்பதிவு முடிந்து அசல் ஆவணம் ஒப்படைக்கப்படும் சமயத்தில் பட்டா பெயர் மாற்றத்துக்கான தகவல் வருகிறது. இதன் அடிப்படையில் பொதுமக்கள் இணையதளத்திலிருந்து பெயர் மாற்றப்பட்ட பட்டாவின் பிரதியை சில மணி நேரத்திலேயே எடுத்துக் கொள்ளலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
போரை இப்பவே நிறுத்த ரெடி, ஆனால் ஒரு கண்டிஷன். நேட்டோ ராணுவ கூட்டமைப்பில் சேர முயன்றதால் உக்ரைன் மீது ரஷ்யா 2022 போர் தொடங்கியது. நேட்டோ என்பது வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு. இது ஒரு ராணுவ கூட்டமைப்பு. இதில் உறுப்பினராக இருக்கும் எந்த ஒரு நாடு மீதும் ஆயுத தாக்குதல் நடந்தால் மற்ற உறுப்பு நாடுகள் அந்த நாட்டை காக்க ஓரணியில் திரளும். ரஷ்ய எல்லையில் உள்ள உக்ரைனை நேட்டோ அமைப்பில் சேரவிடாமல் பணிய வைக்கவே ரஷ்யா தாக்குதலை தொடர்ந்தது. இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் போரை நிறுத்த சொல்லியும் பயனில்லை. 2 ஆண்டுகளாக போர் நீடிக்கிறது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவுடன் ரஷ்யாவை உக்ரைன் எதிர்த்து வருகிறது. இச்சூழலில் ரஷ்யா வெளியுறவு அமைச்சகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய ரஷ்ய அதிபர் புதின், உக்ரைன் மீதான போரை இப்போதே நிறுத்த தயார் என்று சொன்னார். ஆனால் அதற்காக 2 நிபந்தனைகள் விதித்தார். ஆக்கிரமிக்கப்பட்ட ரஷ்யாவின் 4 பிராந்தியங்களில் இருந்து உக்ரைன் படைகளை திரும்பப் பெற வேண்டும். நேட்டோவில் சேருவதற்கான திட்டத்தை கைவிட வேண்டும். இதை செய்தால் போரை கைவிட்டு பேச்சுவார்த்தை வர தயார் என புதின் கூறினார். இத்தாலியில் G7 நாடுகளின் கூட்டம் நடக்கிறது. உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்கு சுவிட்சர்லாந்தில் உலக தலைவர்கள் சந்திப்பு நடக்க உள்ள நிலையில் புதின் இவ்வாறு சொல்லியிருக்கிறார். ஆனால் ரஷ்யாவின் நிபந்தனைகளை உக்ரைன் ஏற்க தயாராக இல்லை. புதினின் நிபந்தனைகளை அமெரிக்காவும் நேட்டோவும் நிராகரித்தன. உக்ரைன் பகுதிகளை ஆக்கிரமித்துள்ள ரஷ்யா உக்ரைனில் அமைதியை நிலைநாட்ட என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும் இடத்தில் இல்லை. முதலில் உக்ரைனை விட்டு ரஷ்யா வெளியேறட்டும் என்று ராணுவ தளபதி லாய்ட் ஆஸ்டின் கூறினார். நேட்டோ தலைவர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் கூறும்போது, புதினின் நிபந்தனை நல்ல நம்பிக்கையுடன் சொல்லப்பட்டதாக தெரியவில்லை. ரஷ்யா தன் போர் நோக்கத்தை நிறைவேற்றவே பார்க்கிறது என்றார்.